பேர்னாட் தேவரஞ்சிதம், பலாலி பலாலி வைத்தி தான். அதுதான் எங்களோட வீடு. உங்கள் அந்த மூன்று கட்டிடம் இருக்கிறது எங்களோட வீடு. இது மார்க்கெட், பள்ளிய மார்க்கெட்டு. இப்போ இதை புதுப்பிச்சிருக்கிறோம். ஆனால் நாங்கள் இதால் எல்லாம் நெடுகளும் ஒரே இதாக போய் வந்த பாதை, டெய்லியாக போய் வந்த பாதை. சின்ன வயதில் ஓடி திரிஞ்சு இதெல்லாம் பிரமாண்டமான கட்டிடங்கள் எல்லாம் இருந்தது, பெரிய மாடி ஆப்சிய. இப்போ ஒன்றுமே இல்லை, அது இல்லை. ஆனால் இன்றைக்கு திறந்ததுன்று நான் வரும்போது கேள்விப்பட்ட உடனே முதல் ஒருக்கா நான் போக விட மாட்டேன். இப்போ போய் வந்தேன், நான் வந்து வந்தேன். இதை விட சொர்க்கம் இல்லை தானே, இதை விட மகிழ்ச்சி. எல்லாம் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் போக போக எல்லாம் கிடைக்குமென்றது அதாக இருக்குது. நாங்கள் எல்லாம் அதை எண்ணி பார்க்க இல்லை. ஆனால் பலாலி என்று சொன்னால் அந்த நேரம் மோட்சம் என்று தான் நான் சொல்லுவேன். இப்போதே இப்போதே நிலைக்கு மோட்சம் என்று தான் சொல்லலாம். அப்படி கொத்து அழகான இடம், அழகான தேசம், எல்லா வளமும் நிறைஞ்ச நாடு, வளம் வளம் நிறைஞ்ச இடம் பலாலி என்றது. விவசாயம் இருக்குது, மீன்பிடி இருக்குது, இல்லை எல்லா வளமும் நிறைஞ்ச இது. அவ்வளோ மக்கள், எல்லா இனம், ஒரு பல இன மக்கள் எல்லாம் இருந்தார்கள். அவ்வளவு நிறைஞ்ச சந்தோஷமாக இருந்தார்கள். அவ்வளோ மகிழ்ச்சியானது. எந்த நேரமும் மீன் வாங்கலாம், எந்த நேரமும் மரகறி வாங்கலாம், எந்த நேரம் கல் குடிக்க போனாலும் கல் குடிக்க போகலாம். அப்படி ஒரு ஒரு இணைஞ்ச ஒரு அவ்வளவு சந்தோஷமாக ஒற்றுமையாக அப்படி இருந்த இடம். ஆனால் ஆ இப்போ போய்தான் வாரியால் வந்தேன். ஆனால் இடம் பார்த்தா அது ஐயா, அந்த ஐயற்ற வீடுன்ற ஒரு பெரிய விலாசமான அந்த மரம் இருக்குது. அந்த மரம் மரம் மட்டும் நிற்குது, மற்றது ஒன்றும் எங்களுக்கு தெரியலை. நம்ம காணிங்க பக்கத்துலேயும் காணி இருக்குது, பக்கத்துல எல்லாம் இருக்குது. இதெல்லாம் பெரிய சங்கக்கடை, பெரிய மீன் கடை, எல்லாம் ஆஸ்பத்திரி எல்லாம், இதெல்லாம் பெரிய ஆஸ்பத்திரிகள் எல்லாம் இருந்தது. பெரிய ஆஸ்பத்திரிகள் எல்லாம். இதெல்லாம் வீடு, பெரிய பெருமாண்டமான வீடுகள். சும்மா நார்மல் கொட்டில் வீடுகள் எல்லாம் இங்கே இருக்கே இல்லையா? அப்போ பலாலி என்றதா. அப்புறம் இப்போ பலாலி என்ன, இது என்னங்கடா பலாலி என்ன நீங்கள் கேட்பியல். அந்த நேரம் யாழ்ப்பாணத்தை விட பலாலி சும்மா பஸ், என்ன பஸ், எது போல் பஸ் இதால் போயிருக்கு. அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்கெல்லாம் பஸ் அந்த நேரம் ஓடிக்கொண்டிருந்தது, அந்த பிரமாண்டமான இது. ஆனால் இன்றைக்கு விட்டதுன்றது ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. மகிழ்ச்சியை விட மகிழ்ச்சி, சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இனி நாங்கள் எல்லாம் சும்மா யாழ்ப்பாணத்துக்கு இப்போதைய மோட்டர் சைக்கிள் எப்படியும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு போகலாம்.
வலிவடக்கு வீதிகள் மற்றும் காணிகள் விடுவிக்கப்படுவது என்பது ஏறக்குறைய நான்கு தசாப்தங்களாக மக்கள் மனதில் இருக்கின்ற ஏக்கம். தாம் வாழ்ந்த சொந்த நிலங்களை போரின் நெருக்குதல்களால் வேறு வழியின்றி விட்டு விலகிய தமது காலடிப்பட்டு செழித்த மண்ணை மீண்டும் காணும் ஏக்கங்களுடன் நாற்பது ஆண்டுகளாக தேடிக்கொண்டிருக்கும் சொந்தங்கள் பல்லாயிரம் பேர். கடைசி வரை காணவே முடியாமல் கண்ணை மூடியவர்கள் எத்தனை பேர். இலங்கையில் ஆட்சிக்கு வரும் ஒவ்வொரு அரசாங்கத்தின் பிரதிநிதிகளும் யாழ்ப்பாணம் உட்பட்ட வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்திற்கு விஜயம் மேற்கொள்வார்கள். எல்லோரிடமும் இது தொடர்பாக முறையிடப்படும். காணிகளை முற்றுகையிட்டிருக்கும் அரச படைகளை வெளியேற்றி எங்களது சொந்த நிலங்களில் நாங்களே வாழும் உரிமையை எங்களுக்கு தாருங்கள். எங்கள் நிலங்களில் எங்களை விவசாயம் செய்ய அனுமதியுங்கள். எங்கள் நிலங்களில் விளைச்சல்களை நாங்கள் உண்பதற்கு அனுமதியுங்கள். எங்கள் சொந்த வீடுகளில் நாம் நிம்மதியாக படுத்துறங்க அனுமதியுங்கள் என கோரிக்கை மனுக்கள் வழங்கப்படும்.
இந்த மனுக்களை நாற்பது ஆண்டுகளாக மக்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலங்களில் தங்கள் பாதங்களை பதிப்பதற்காக எத்தனை ஆண்டுகளாக மக்கள் போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். எனது சொந்த இடம் பலாலி. என்னுடைய பேர் சார்ல்ஸ். என்னுடைய சொந்த இடம் பலாலி. பலாலின்றது ப என்னுடைய காணிக்கு பக்கத்தில் நிற்கிறேன். அதான் எங்களோட காணி. அது அந்த வீடு. இப்போ வீடு ஒன்றும் இல்லை, தென்னந்தே தோப்பு தோப்பாக்கிக்கணும். எல்லாம் தென்னை பிள்ளையாக இருக்குது. இதான் வீடு. வீடு பக்கத்தில் நிற்பது ரொம்ப மகிழ்ச்சி. எனவே இந்த காங்கிரஸ் துறையிலேருந்து தொண்டமான் ரோடு வீதி ஏற்கனவே விட்டாலும் அதால் விட்டாலும் எங்கள் பலாலி வீதி இப்போ கடந்த முப்பத்தஞ்சு வருடங்களும் பின்ன எமது வீதி விடப்பட்டுள்ளது. மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. நாங்கள் எவ்வளோ எங்களோட கனவு கனவு நனவாக இருக்குது. கடந்த அரசாங்கங்கள் பல அவ்வப்போது அந்த பல இடங்களை சும்மா காணிகளை விட்டாலும் இந்த பிரதான வீதியை விட்டிருப்பது எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சி. NPP அரசாங்கம் வந்து ஒரு மாற்றம் என்று சொல்லி இப்போ இப்போ போன கடந்த மாதங்களுக்கு முதல் வசாவில் அஞ்சு வேலி வீதி விட்டாங்க. அதை விட இப்போ இந்த முக்கியமான வீதி நாங்கள் இந்த வீதியை திறக்கணும்னு சொல்லி எவ்வளோ போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள்லாம் செய்து எவ்வளோ மனுக்கள் கையளித்து இப்போ தான் இப்போ தான் கடந்த முப்பத்தஞ்சு வருடங்கள் பின்னர் தான் இது ஒரு எங்களுடைய கனவு நனவாகியுள்ளது. மிக்க மகிழ்ச்சி, சந்தோஷம். இனித்தான் மக்கள் நம்ம வந்து கொண்டிருக்கார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் நிற்கிறார்கள். பொங்க பொங்க போகிறோம். அந்த வகையில் எங்களை மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த வீதியை திரு வீதியை விட்டது மட்டும் இல்லாமல் எங்களோட காணிகளும் விடுவிக்கப்படணும். இப்போ இப்போ உள்ளூராட்சி தேர்தலை முன்னிட்டு இந்த இதெல்லாம் விட்டுக்க வேண்டும் நாங்கள் மக்கள் அப்படி தான் கதைக்கிறார்கள். எனவே அடுத்த மாகாண சபை தேர்தலுக்கு எங்களை காணிகளும் விடுவிக்கப்படாம பட வேண்டும் என நாங்கள் அவளுடன் இருக்கின்றோம். நன்றி, நன்றி.
இந்த போராட்டங்களின் பின்னணியில் இத்தனை ஆண்டுகால காத்திருப்பின் பிறகு மக்களின் மனங்களில் பூரிப்பு தென்படுகிறது. அதற்கு காரணம் இராணுவ பாதுகாப்பு வலயத்திற்குள் இருந்த வசாவிளான் பலாலி வீதி திறக்கப்பட்டு மக்கள் பாவனைக்கு வழங்கப்பட்டுள்ள நிலையில் குறித்த வீதியினூடாக போக்குவரத்து நடவடிக்கைகள் அண்மையில் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. ஏறக்குறைய முப்பத்தி நான்கு வருடங்களாக மூடப்பட்டிருந்த குறித்த வசாவிளான் தொடக்கம் பலாலி கடற்கரை சந்தி வரையிலான பாதை நீண்ட போராட்டங்களுக்கு பிறகு அண்மையில் திறக்கப்பட்டுள்ளமையின் காரணமாக வீதியை பயன்படுத்துவது தொடர்பாக சில கட்டுப்பாட்டு விதிமுறைகள் இராணுவத்தினரால் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. அதன்படி சில பாதுகாப்பு காரணங்களுக்காக குறித்த வீதியினூடாக நடந்தும் மிதிவண்டியினூடாகவும் பயணிப்பது தடை செய்யப்பட்டுள்ளதுடன் வாகனங்களினூடான போக்குவரத்திற்கு மட்டும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மேலும் காலை ஆறு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை மாத்திரமே மக்கள் பாவனைக்கு இந்த பாதைகள் அனுமதிக்கப்படுகின்றன. குறித்த வீதியினூடாக பயணிப்பவர்கள் வீதியின் இடையில் தமது வாகனங்களை நிறுத்துதல், வாகனங்களை திருப்புதல், பயண நேரத்தில் புகைப்படம் காணொளி எடுத்தல் ஆகிய நடவடிக்கைகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது.
அது மட்டுமல்லாமல் பேருந்து தவிர்ந்த பாரவூர்திகள் குறித்த வீதியின் ஊடாக செல்வதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மணித்தியாலத்திற்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் மாத்திரமே செல்ல முடிவதுடன் சாரதிகளுக்கான அடையாள ஆவணங்கள் கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளமை ஆகிய விதிமுறைகள் இதன்போது காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. அது மட்டுமல்லாமல் இவ்விதிமுறைகளை மீறுதல் சட்டவிரோதம் என்ற எச்சரிக்கையும் வழங்கப்பட்டிருக்கிறது. நீண்ட காலமாக மூடப்பட்டிருந்த குறித்த வீதியினூடான போக்குவரத்திற்கு அனுமதி வழங்குமாறு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு வந்த அதேவேளை கடந்த ஜனவரி முப்பத்தி ஓராம் திகதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் யாழ் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இக்கோரிக்கை ஜனாதிபதியிடம் முன்வைக்கப்பட்டிருந்தது. அதன்படி கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு முப்படையினர் வசம் இருந்த இருபத்தி மூவாயிரத்து எண்ணூற்று ஐம்பது புள்ளி ஏழு இரண்டு ஏக்கர் காணியில் இருபத்தி ஓராயிரத்து இருநூற்று இருபத்து ஆறு புள்ளி நான்கு மூன்று ஏக்கர் காணி விடுவிக்கப்பட்டு தற்போது படையினர் வசம் இரண்டாயிரத்து அறுநூற்று இருபத்து நான்கு புள்ளி இரண்டு ஒன்பது ஏக்கர் தனியார் காணிகளும் தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்று புள்ளி ஐந்து இரண்டு ஏக்கர் அரச காணிகளும் உள்ளதாகவும் அக்காணிகளை மக்கள் பயன்பாட்டிற்கு விடுவிக்கப்பட வேண்டும் எனவும் பலாலி வீதி முழுமையாக மக்கள் பாவனைக்கு வழங்கப்பட வேண்டும் எனும் கோரிக்கை அரசாங்க அதிபரால் முன்வைக்கப்பட்டிருந்தது. குறித்த வீதி விடுவிப்பினால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளதாகவும் இது ஒரு தேர்தலுக்கான நடவடிக்கையாக இல்லாமல் தொடர்ச்சியாக மக்கள் பாவனைக்கு அனுமதி வழங்கப்பட வேண்டும் எனவும் மக்கள் கோரிக்கை விடுக்கிறார்கள்.
வலிவடக்கில் பலாலி, மயிலிட்டி, கட்டுவன், காங்கேசன்துறை, கீரிமலை, ஊரணி என்று சொல்லி பல பிரதேசங்கள் வசாவிளான் இன்னும் விடுபடாமல் இருக்கிறது. பலாலியில் பல சில இடங்கள் விடுபட்டும் இருக்கிறது. ஆனால் இன்னும் இதில் இருக்கிற கட்டுவன் தெல்லிப்பள வீதி விடுபட விடுவிக்கப்படாமல் இருக்கிறது, தம்பால ரோட் விடுவிக்கப்படாமல் இருக்கிறது, ஏர்போர்ட் சந்தி விடுவிக்கப்படவில்லை. இன்னும் ஒரு சிறிய சிறிய பிரதேசங்கள் தான் அந்த ரோட்டுகள் விடுவிக்கப்பட இருக்கிறது. இருந்தாலும் இந்த ரோட் எங்களுக்கு தெரியும், நாங்கள் ஒவ்வொரு ஜனாதிபதிகள் பிரதமர்கள் வருகிற போது மகஜர் கொடுப்பதும் அவர்களோடு கதைப்பதும் போராடுவதாக இருந்தோம். ஆனால் இந்த ஜனாதிபதி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பின்பு நாங்கள் பிரதானமாக இந்த பாதையை கேட்டிருந்தோம். மக்கள் செல்றதுக்கு, விட்ட பிரதேசங்களுக்கு செல்றதுக்கு இந்த பிரதான வீதி விடுவிக்கப்பட வேண்டும் என நாங்கள் மிக உணர்வுபூர்வமாக எங்களுடைய போராட்டங்களை செய்திருந்தோம்.
இவ்வளவு கோரிக்கைகள் இருந்தாலும் மக்கள் இந்த வீதி விடுவிப்பு குறித்து தமது மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதும் பொங்கல் பொங்கி பகிர்ந்து கொண்டாடுவதையும் காணக்கூடியதாக இருக்கிறது.
தமது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் அப்பகுதி மக்களின் முகத்தில் அவ்வளவு நிம்மதி பரவுகிறது.
வணக்கம். நாங்கள் இப்போது நிற்கிறது பலாலி சந்தி. நாங்கள் இப்போது எங்களுக்கு விடியத்தான் எங்களுக்கு தெரியும் இந்த ஆறு மணிக்கு இந்த பாதை திறக்கிறோம் என்று. நாங்கள் அஞ்சரைக்கே வந்து விட்டோம். அங்கே வந்து எந்த ஒரு அரசியல் கட்சிகளோ வேறும் வராமல் இராணுவத்தின் உயர் அதிகாரி வந்து சிவிலில் வந்து எங்களை இங்கே போகிறதுக்கு அது இந்த மகிழ்ச்சியை நாங்கள் வாயால் சொல்ல இயலாத அளவுக்கு சந்தோஷமாக இருக்கிறோம். இந்த அறுபத்தி நாலு பாதை திறந்தது பெரிய சந்தோஷம். அதே மாதிரி எங்களோட தனி எங்களுக்கு சொந்தமான காணிகளையும் அவர்கள் விட்டு தர வேணும் என்று நாங்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம். விரைவிலே அவர்கள் எங்களோட காணிகளையும் விடுவிக்க வேணும் என்று கேட்டுக்கொள்கிறோம். விட வேண்டும் என்று ஆத ஆதங்கத்தில் நாங்கள் காத்து காத்திருந்து கொண்டிருக்கின்றோம்.
நாங்கள் தொண்ணூறாம் ஆண்டெல்லாம் போயிட்டோம் சின்ன பிள்ளைகளானே. அதுக்கு முதலெல்லாம் இங்காலான் இருந்தோம் நாங்கள் கூட. நாங்கள் கூட புழங்கின இடமே இதுதான். இன்றைக்கு தான் இந்த சந்தோஷத்தை அறிஞ்சு வந்து நாங்கள் முதல் முதல் பார்ப்போம்னு சொல்லி ஓடி வந்தோம் பார்க்குறதுக்காக. பெரிய சந்தோஷம், எல்லா இடம் பார்த்துருக்குறோம்.
பார்த்துட்டு வந்துட்டீங்களா?
பெரிய சந்தோஷம், இதை விட ஒரு சந்தோஷம் இல்லை
உங்களுக்கு இதுக்குள்ள காணி இருக்குது, எத்தனை ஏக்கர் இருக்குது?
எங்களுக்கு. இதில் மாமி அம்மா அப்பாட்ட எங்களுடைய அப்பான்ற தங்கச்சின்ன காணியும் இருக்குது. நாங்கள் அவையோட அன்று இருந்தது. எங்களுடைய சொந்த இடம் குப்ளான்.
ஆ.
பட் இங்காலாம் நாங்கள் இருந்த இடம் கூட.
இப்போ என்ன வாடகைக்கு இருக்கிறீங்களா இல்லை வேறு யார்?
இல்லை இல்லை, எங்களுக்கு அங்கே சொந்த காணி இருக்குது. இங்கே அப்பான்ற தங்கச்சியோட நான் வளர்ந்தது போனதெல்லாம் அவையோட.
உங்களுக்கு பெரும்
பெரிய மகிழ்ச்சி. இதை விட ஒரு மகிழ்ச்சி எதுவும் கிடையாது.
இந்த நடவடிக்கை ஒரு தேர்தல் கால நடவடிக்கையாக இருக்காமல் மக்களின் மீள்குடியேற்றத்தை கருத்தில் கொண்டதாக இருக்க வேண்டும் என அரசாங்கத்திடம் கோரிக்கை எழுப்பப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ஊடகங்களிடம் கருத்து தெரிவித்துள்ள வலி வடக்கு பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் சுகிர்தன், பலாலி கிழக்கு பகுதியை விமான நிலையத்தை காரணம் காட்டி கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்காமல் முழுமையாக விடுவிக்க முடியும் என தெரிவிக்கிறார்.
இன்று யாழ்ப்பாண பலாலி வீதியானது முழுமையாக மக்கள் பாவனைக்காக விடுவிக்கப்பட்டிருக்கிறது. ஏபி பதினெட்டானது முழுமையான பாவனைக்கு விடப்பட்டிருக்கிறது. கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னர் வசாவிளான் மகாவித்தியாலயத்திலிருந்து வசாவிளான் சந்தி வரையான பாதை விடுவிக்கப்பட்டிருந்தது. இன்று வசாவிளான் சந்தியிலிருந்து பலாலி சந்தி வரையான டீ சந்தி விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. மிகவும் சந்தோஷமானது. ஏனென்றால் பலாலி வடக்கிலே மீள்குடியேறிய மக்களுடைய பிரதான போக்குவரத்து பாதையாக இருக்கின்ற பலாலி வீதி.
அது மட்டுமல்லாமல் வல்லை அராலி வீதியும் திறக்கப்பட வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்திருக்கிறார் சுகிர்தன். வலி வடக்கினுடைய காணி விடுவிப்பு தொடர்கதைகள் இப்படி நீண்ட நெடுகாலமாக தொடரும் நிலையில் ஒவ்வொரு முறை காணிகள் விடுவிக்கப்படும் போதும் இந்த காணி விடுவிப்புகள் யாரால் நிகழ்ந்தன என்ற உரையாடலும் இந்த விடுவிப்புகளுக்கு காரணம் நாங்கள் தான் என்னும் உரிமை கோரல்களும் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. இவை முழுக்க முழுக்க அரசியலுக்கு அப்பாற்பட்டவையும் மக்கள் நலன் சார்ந்து மக்கள் பிரதிநிதிகளால் மக்களுக்காக செய்து கொடுக்கப்பட வேண்டிய ஒன்று என்பதையும் எந்த வேறுபாடுகளும் இன்றி தமிழ் தலைவர்கள் புரிந்து கொள்வது மட்டுமே சரியான அரசியலாக இருக்க முடியும். இவையெல்லாம் நடந்தேறிக் கொண்டிருக்கின்ற காலப்பகுதிகளில்தான் வடக்கு கிழக்கினுடைய பல்வேறு ஏக்கர் காணிகளை உரிமை கோராமல் விட்டால் தாங்கள் அதனை அரச சொத்தாக மாற்றி விடுவோம் என்று ரகசியமாக வர்த்தமானி அறிவித்தலை விடுவித்திருக்கிறது என்பிபி அரசாங்கம். இது தொடர்பாக உடனடியாக நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் காணிகளினுடைய உரிமையாளர்கள் தொடர்ச்சியாக தங்களுக்கான உரிமை கோரல்களை தெரிவிக்க வேண்டும் எனவும் அதற்கான சட்ட உதவிகளை செய்ய தாம் தயாராக இருப்பதாகவும் தமிழ் தலைவர்கள் நம்பிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். இது எவ்வாறு இருப்பினும் காணி விடுவிப்பு என்பது ஒரு தேர்தல் கால நாடகமாக என்பிபி அரசாங்கத்தால் நிகழ்த்தப்படாமல் மக்களின் முழுமையான காணிகளும் மக்களுக்கு வழங்கப்படுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.